வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா கடற்பரப்பிற்குள் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட பத்து இந்திய கடற்தொழிலாளர்கள் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். வடமாகாண ஆளுநர் தனது பதவியை ஆரோக்கியமாக பயன்படுத்துகின்றாரா என இலங்கை ஆசிரியர் சங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது. ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. ஏ ஒன்பது வீதியில் உள்ள வியாபார நிலையம் ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சஞ்சீவவின் படுகொலை சம்பவத்துடன் சிறைச்சாலை திணைக்கள பணியாளர்களுக்கு தொடர்பு உண்டா என சிறைச்சாலை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பு கேள்வி எழுப்பியுள்ளது. கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பெண்ணை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். மித்தெனிய பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் உயிரிழந்துள்ளான். பாடசாலை மாணவர்களிடம் வாய் புற்றுநோய்க்கான அறிகுறிகள் காணப்படுவதாக வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் அரசுக்கு நாளை மிகவும் துக்கமான நாள் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட எந்த முடிவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
தொடர்வென விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா கடற்பரப்புக்குள் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட பத்து இந்திய கடற்தொழிலாளர்கள் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஸ்ரீலங்கா கடற்பரப்பிற்குள் அத்துமீறி கடல் தொழிலில் ஈடுபட்ட பத்து இந்திய கடல் தொழிலாளர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி வந்து கடல் தொழிலில் ஈடுபட்ட பத்து இந்திய கடல் தொழிலாளர்களை ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். பத்து இந்திய கடல் தொழிலாளர்களும் மூன்று ட்ரோலர் படகுகளில் இழுவை மடியில் ஈடுபட்ட வேளை கைது செய்யப்பட்டதோடு அவர்களது படகுகளும் கைப்பற்றப்பட்டன. கைது செய்யப்பட்ட கடல் தொழிலாளர்கள் மன்னார் மற்றும் காங்கேசன்துறை ஸ்ரீலங்கா கடற்படை தளங்களுக்கு அழைத்து வரப்பட்டனர். மேற்படி பத்து இந்திய கடல் தொழிலாளர்களும் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்ட கடல் தொழில் நீரியல் வள திணைக்களம் ஊடாக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடமாகாண ஆளுநர் தனது பதவியை ஆரோக்கியமாக பயன்படுத்துகின்றாரா என இலங்கை ஆசிரியர் சங்கம் கேள்வி எழுப்பியுள்ளது.
கல்வி சமூகம் தனது கடமைகளை உரிய நேரத்தில் ஆற்றுவதற்காக பாதுகாப்பாக பிரயாணத்தை மேற்கொள்வதற்காகவேனும் வடமாகாண ஆளுநர் தனது பதவியை ஆரோக்கியமாக பயன்படுத்துகின்றாரா என்பதை சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திலீசன் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த சனிக்கிழமை பூநகரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி இரவு வேளை பயணித்துக் கொண்டிருந்த போது தனங்கிளப்புக்கு அண்மித்த பகுதியில் நிறை போதையில் வந்த காடையர் குழு ஒன்றினால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்ட நிலையில் ஓய்வு பெற்ற அதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளமை தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையிலேயே இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கிளிநொச்சி பூநகரி மத்திய கல்லூரியின் தற்போதைய அதிபரும் ஓய்வு பெற்ற முன்னாள் அதிபர் ஒருவரும் கடந்த சனிக்கிழமை பூநகரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி இரவு வேளை பயணித்துக் கொண்டிருந்த போது தனங்கிளப்புக்கு அண்மித்த பகுதியில் நிறை போதையில் வந்த காடியர் குழு ஒன்றினால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்ட நிலையில் ஓய்வு பெற்ற அதிபர் விசுவாசம் அவர்கள் இன்று உயிரிழந்துள்ள செய்தி கல்வி புலத்திற்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களின் வாகனங்கள் சில ஏற்கனவே காடியர்களால் இந்த பகுதிகளில் கொள்ளையடிக்கப்பட்டு வந்துள்ளதாகவும் தற்போது அறிய முடிகின்றது. அவ்வாறாயின் இத்தகைய குற்றச் செயல்கள் நடைபெற்று வரும் நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பில் அக்கறையற்று செயற்பட்டு வந்துள்ளமை நன்கு புலனாகின்றது. இந்த நிலைமை இன்று ஒரு கல்வியலாளரின் உயிர் பறிக்கப்படும் அளவிற்கு சென்றுள்ளது. இது இலங்கையில் குறிப்பாக தமிழ் பகுதிகளில் சாதாரண மக்கள் கூட பாதுகாப்பாக பயணிக்க முடியாது என்ற நிலையையே வெளிப்படுத்தி நிற்கின்றது. தமது கடமைகளின் நிமித்தம் கூட சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் சென்று வர முடியாத அளவுக்கு காடியர் கும்பலின் ஆதிக்கம் தலை தூக்கியிருக்கும் நிலையில் இத்தகைய சம்பவங்களை அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதனை இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. வடமாகாணத்தில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகின்றதா அல்லது காட்டாட்சி நடைபெறுகின்றதா என்ற கேள்வியும் எழுகின்றது. சில நாட்களுக்கு முன்னர் முல்லைத்தீவிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி ஆசிரியர்கள் பயணித்த வாகனம் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இதன்போது அந்த வாகனத்தில் பயணித்திருந்த ஆசிரியர்கள் தெய்வாதீனமாக தப்பித்திருந்தனர். குறித்த ஆசிரியர்களின் வாகன போக்குவரத்து தொடர்பாக ஆக்கபூர்வமான செயற்பாடுகள் எதனையும் செய்யாமல் வரட்டு வியாக்கியானங்கள் கூறிவரும் வடமாகாண ஆளுநர் செயலகம் ஆசிரியர்கள் பயணித்த வாகனத்தின் மீது சட்டவிரோதமாக தாக்குதல் நடத்தியோருக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. இதன் பின்னணியில் வடமாகாண ஆளுநரின் பக்கச்சார்பான செயற்பாடுகள் உள்ளதா என்ற பாரிய சந்தேகங்கள் எழுகின்றன. இப்படியான நிலையில் பூநகரி பிரதேச பாடசாலையின் அதிபர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட கொலைவெறி தாக்குதலுக்கும் படுகொலைக்கும் நீதியை பெற்றுக் கொடுப்பார்களா என்பது சந்தேகமே. தெற்கிலே நடைபெறும் சட்டவிரோத மற்றும் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்த உடனடியாக செயற்படும் அரசாங்கம் தமிழர் பகுதிகளில் நடைபெறும் சட்டவிரோத மற்றும் குற்றச் செயல்களுக்கு துணை போய் பாரபட்சங்களை வெளிப்படுத்தி வருவது புதிய விடயமல்ல. தமது கடமைகளை சரியாக ஆற்ற முடியாத அதிகாரிகள் பதவியை விட்டு விலகுமாறு அறிவுரை கூறி வரும் வடமாகாண ஆளுநர் வடமாகாணத்தில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுவதற்கும் ஆக குறைந்தது கல்வி சமூகம் தனது கடமைகளை உரிய நேரத்தில் ஆற்றுவதற்காக பாதுகாப்பாக பிரயாணத்தை மேற்கொள்வதற்காகவேனும் தனது பதவியை ஆரோக்கியமாக பயன்படுத்துகின்றாரா என்பதை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். கல்வி சமூகம் எதிர்நோக்கி வரும் பாரிய அச்சுறுத்தல்களை இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிப்பதுடன் கல்வி சமூகத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்படும் வன்முறைகளுக்கு எதிராக விரைவில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள தவறும் பட்சத்தில் தொழிற்சங்க செயற்பாடுகளை மேற்கொள்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு இறுதிக்குள் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட உள்ளதாக எதிர்க்கட்சி வட்டாரங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய பட்டியல் உறுப்பினர் ஒருவர் பதவி விலகுவதன் ஊடாக ரணிலுக்கான நியமனம் கிடைக்கப்பெறும் என தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்க்கட்சிகளுடன் இடம்பெறும் பேச்சுவார்த்தைகளை மேற்கோள் காட்டி இந்த செய்தி வெளியாகியுள்ளது. ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்திற்குள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு எதிர்க்கட்சியில் உள்ள பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவருடன் இணைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பல்வேறு கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கவை நாடாளுமன்றத்திற்குள் வருமாறு பரிந்துரைத்துள்ள நிலையில் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது.
உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பில் விசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி ஒவ்வொரு மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்களின் பதவிக்காலம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் இரண்டாம் நாள் முதல் ஆரம்பமாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநகர சபை கட்டளை சட்டம் இருநூற்று ஐம்பத்து இரண்டின் பிரிவு பத்தின் துணை பிரிவினால் வழங்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஏ எச் எம் எச் அபேரத்னவால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதன்படி இருபத்தி ஏழு மாநகர சபைகள், முப்பத்து ஆறு நகர சபைகள் மற்றும் இருநூற்று எழுபத்து நான்கு பிரதேச சபைகள் இவ்வாறு பட்டியலிடப்பட்டுள்ளன. மேலும் உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல்களை ஏப்ரல் மாதத்தின் கடைசி வாரத்தில் நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு பரிசீலித்து வருகின்றது.
ஏ ஒன்பது வீதியில் உள்ள வியாபார நிலையம் ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
முகமாலை வடக்கு ஏ ஒன்பது வீதியிலுள்ள வியாபார நிலையம் ஒன்றின் மீது இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் நேற்று நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கடையின் மீது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் கழிவு ஒயில் வீசப்பட்டதுடன் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் முகமூடி அணிந்து உந்துருளியில் சென்ற இரண்டு நபர்களால் இரும்பு கம்பி கொண்டு கடையின் சொத்துக்கள் அடித்து உடைக்கப்பட்டதுடன் சந்தேக நபர்களும் தப்பிச் சென்றனர். இந்நிலையில் நேற்று இரவு மூன்றாவது தடவையாகவும் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சஞ்சீவவின் படுகொலை சம்பவத்துடன் சிறைச்சாலை திணைக்கள பணியாளர்களுக்கு தொடர்பு உண்டா என சிறைச்சாலை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பு கேள்வி எழுப்பியுள்ளது.
பிரபல பாதாள உலக குழு தலைவரான சஞ்சீவகுமார சமரத்ன எனப்படும் கனேமுல்ல சஞ்சீவ என்பவரின் மரணம் தொடர்பில் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. நேற்றைய நாள் புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டார். சட்டத்தரணி போன்று வேடம் அணிந்த ஒருவர் சஞ்சீவவை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்திருந்தார். படுகொலை சம்பவம் தொடர்பில் சிறைச்சாலை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பு தனது கரிசனையை வெளியிட்டுள்ளது. இந்த படுகொலை சம்பவத்துடன் சிறைச்சாலை திணைக்கள பணியாளர்களுக்கு தொடர்பு உண்டா என அந்த அமைப்பு கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த அமைப்பின் சேனக பெரேரா இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். குறித்த சந்தேக நபருக்கு தொடர்ந்தும் விளக்கமறியல் உத்தரவு வழங்கப்பட்டு வரும் நிலையில் எதற்காக அவரை நீதிமன்றத்தில் நேரில் முன்னிலைப்படுத்த வேண்டும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை சஞ்சீவ என்பவருக்கு அதிஉச்ச பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்ததாக சிறைச்சாலை திணைக்களம் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் ஆகிய தரப்புகள் தெரிவித்துள்ளன. சிறைச்சாலைக்குள் எவருக்கும் ஆயுதங்களை எடுத்து செல்ல முடியாது என தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான ஓர் பின்னணியில் குறித்த சந்தேக நபர் படுகொலை செய்யப்பட்டமை குறித்து சிறை கைதிகளின் உரிமைகளை பாதுகாக்கும் அமைப்பு கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. குறிப்பாக இந்த படுகொலையுடன் சிறைச்சாலை திணைக்கள பணியாளர்களுக்கு எவ்வாறான தொடர்பு உண்டு என்பது தொடர்பில் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது.
கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பெண்ணை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் நேற்று பரபரப்பை ஏற்படுத்திய கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பெண்ணை கைது செய்யும் நடவடிக்கையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். பல ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குழுக்கள் அமைக்கப்பட்டு தேடுதல் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் நேற்று புத்தளம் பாலவி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் முப்பத்து நான்கு அகவையுடைய முகமது அஸ்மான் சரீப்தீன் என்ற முன்னாள் இராணுவ கொமாண்டோ என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பல்வேறு பெயர்களில் செயற்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை குறித்த கொலையை மேற்கொள்ள ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் பேசப்பட்டதாக ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை பொறுப்பேற்க அவரது உறவினர்கள் எவரும் முன்வரவில்லை எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
மித்தெனிய பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த சிறுவன் உயிரிழந்துள்ளான்.
மித்தெனிய பகுதியில் நேற்று முன்னாள் இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுவனும் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒன்பது அகவையுடைய குறித்த சிறுவன் காலி தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மித்தெனிய கடைவத்த சந்தி பகுதியில் நேற்று முன்னாள் இரவு அடையாளம் தெரியாதோர் உந்துருளியில் பயணித்த நபரை இலக்கு வைத்து நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் குறித்த சிறுவன் படுகாயமடைந்திருந்தார். துப்பாக்கிச் சூட்டை அடுத்து இலக்கு வைக்கப்பட்ட சிறுவனின் தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் உந்துருளியில் பயணித்த அவரது மகனும் மகளும் படுகாயமடைந்தனர். பின்னர் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட மகளும் உயிரிழந்த நிலையில் தற்போது மகனும் உயிரிழந்துள்ளார். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மித்தெனிய கடைவத்த சந்தி பகுதியில் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் இறந்தவர் கஜ்ஜா என்ற அருண விதான கமகே என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர் பல குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பாடசாலை மாணவர்களிடம் வாய் புற்றுநோய்க்கான அறிகுறிகள் காணப்படுவதாக வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நாளொன்றுக்கு மூன்று முதல் நான்கு பேர் வரை வாய்ப்புற்று நோயால் உயிரிழப்பதாக வாய்வழி மற்றும் முக அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டில் வருடாந்தம் இரண்டாயிரம் முதல் மூவாயிரம் புதிய வாய்ப்புற்று நோய் நோயாளிகள் கண்டறியப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதேவேளை பாடசாலை மாணவர்களிடமும் வாய்ப்புற்று நோய்க்கான அறிகுறிகள் காணப்படுவதாக வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். இஸ்ரேல் அரசுக்கு நாளை மிகவும் துக்கமான நாள் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் அரசுக்கு நாளை மிகவும் கடினமான நாளாக இருக்கும் எனவும் ஒரு துக்கமான நாள் எனவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். அவர் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள செய்தியிலேயே அதனை தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் அரசுக்கு நாளை மிகவும் கடினமான நாளாக இருக்கும். ஒரு துக்கமான நாள், துக்கத்தின் நாள். இறந்த எங்கள் அன்பான பிணை கைதிகள் நான்கு பேரை வீட்டிற்கு அழைத்து வருகின்றோம். நாங்கள் குடும்பங்களை அரவணைக்கின்றோம். முழு தேசத்தின் இதயமும் கிழிந்துவிட்டது. என் இதயமே கிழிந்துவிட்டது. உங்களுடையதும் அப்படித்தான் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிணை கைதிகளில் ஆறு பேரை சனிக்கிழமை விடுவிப்பதாகவும் வியாழக்கிழமை நான்கு பேரின் உடல்களை திருப்பி அனுப்புகின்றோம் எனவும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. காசாவில் தொலைபேசிகள், வீடுகள், கட்டுமான பொருட்களை இஸ்ரேல் அனுமதிப்பதை அடுத்து ஹமாஸ் இவ்வாறு அறிவித்தது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டமாக விடுவிக்கப்பட உள்ள கடைசி உயிருள்ள பிணை கைதிகள் இவர்களாவர். ஒப்பந்தத்தின்படி முதல் கட்டமாக இறந்தவர்களின் உடல்களை மட்டுமே திருப்பி அனுப்ப வேண்டும் என இஸ்ரேல் கூறியமை குறிப்பிடத்தக்கது.
சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் எடுக்கப்பட்ட எந்த முடிவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார்.
சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் பங்கேற்காததால் அதில் எடுக்கப்படும் எந்த முடிவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்ய உக்ரைன் போர் மூன்று ஆண்டுகளாக நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதும் இந்த போரை நிறுத்த முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி புடின், உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் ட்ரம்ப் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதற்கிடையே சவுதி அரேபியாவில் நேற்று அமெரிக்கா ரஷ்யா உயர் அதிகாரிகள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ மற்றும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்கெய் லாவ்ரோவ் ஆகியோர் பங்கேற்றனர். இந்த பேச்சுவார்த்தை நான்கு மணி நேரம் நடந்தது. எனினும் பேச்சுவார்த்தைக்கு உக்ரைன் அழைக்கப்படவில்லை. இதில் உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் நல்லுறவை மேம்படுத்துவதற்கும் பணியாற்ற இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டன. விரைவில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. ஆனாலும் எழுந்துள்ள சிக்கலான இந்த நிலையில் துருக்கிக்கு சென்றுள்ள உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்கா ரஷ்யா இடையேயான பேச்சுவார்த்தை குறித்து தெரிவித்துள்ளதாவது: சவுதி அரேபியாவில் நடந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் பங்கேற்காததால் அதில் எடுக்கப்படும் எந்த முடிவையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நியாயமானதாக இருக்க வேண்டும். பேச்சுவார்த்தைகளை நடத்த முன்வந்த துருக்கி உட்பட ஐரோப்பிய நாடுகள் இடம்பெற வேண்டும். எங்கள் முதுகுக்கு பின்னால் யாரும் எதையும் முடிவு செய்யக்கூடாது என்று நாங்கள் விரும்புகின்றோம். உக்ரைனில் போரை எப்படி முடிவுக்கு கொண்டு வருவது என்பது குறித்து உக்ரைன் இல்லாமல் எந்த முடிவும் எடுக்க முடியாது. சவுதி அரேபியாவுக்கு செல்ல முடிவு செய்திருந்தேன். ஆனால் அந்த பயணத்தை மார்ச் பத்தாம் நாள் வரை ஒத்திவைத்துள்ளேன் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையே தேவைப்பட்டால் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்ய ஜனாதிபதி புடின் தயாராக இருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. மேலும் ரஷ்ய ஜனாதிபதி புடினை இந்த மாதத்தில் சந்திப்பேன் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.